வாழ்க வளமுடன். வாழ்க்கை துணவர் என்பவர் இயற்கையால் அமைந்த கர்ம வினைகளின் தீர்வுக்காக வந்தவர். நம்முடைய வாழ்வின் முழுமையும் அவரால்தான் கிடைக்கிறது. அதுபோல கர்ம வினைகளை தீர்த்த நல்ல குழந்தைச் செல்வங்களும் உருவாகிறது. குடும்பம் மற்றும் பரம்பரையின் நிலையும் தொடர்கிறது. அன்பும் பாசமும் பற்றும் கொண்ட துணைவர் என்பதால் கணவனாக இருந்தால் மனைவிக்கும் மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் இந்த காயகல்ப பயிற்சியை கற்றுத்தரலாம். அதற்கான அனுமதியை வேதாத்திரி மகரிஷியே வழங்கியிருக்கிறார். அது உண்மைதான். எனினும்
ஏற்கனவே கற்றுக்கொண்ட கணவனோ மனைவியோ காயகல்ப பயிற்சியின் செய்முறையையும் முழு பலனையும் நன்கு அறிந்தவராக இருக்க வேண்டியது அவசியம். அப்பொழுதுதான் அதை கணவனுக்கோ மனைவிக்கோ நன்கு விளக்கிச் சொல்லவும் முடியும். காயகல்பத்தின் அடிப்படை தத்துவமான பருவுடல், நுண்ணுடல், ஜீவகாந்தம், மனம், வித்துநாதம் ஆகிய ஐந்தையும் நன்றாக புரிந்து கொண்டு அதன் உண்மை செயல்பாடுகளையும் ஒன்றிணைப்பையும் அறிந்திருக்க வேண்டும். வெறுமனே பயிற்சியாக இப்படி செய்யுங்கள் என்று சொல்லித் தருவதில் நன்மை இல்லை. மேலும் அது சிக்கலாகிவிடும்.
பொதுவாக அதன் நன்மைகளை உங்கள் கணவருக்கு உங்கள் மனைவிக்கு எடுத்துரைத்து ஆசிரியரை சந்தித்து அவரின் வழிகாட்டுதலோடு ஆசிரியர் வழியாகவே கற்றுக்கொள்ளலாம். அதுவே சிறந்த வழியாகும். என்றாலும் உங்களுக்கு உங்களுடைய புரிதலில் தெளிவான உறுதியான நம்பிக்கை இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு கற்றுத்தருவதில் தவறில்லை. முன்னதாக ஆசிரியரின் வழிகாட்டுதலை பெறுக. அப்படி சொல்லித் தரும் பொழுது சந்தேகங்கள் இருந்தால் குறிப்பு எடுத்துக்கொண்டு மீண்டும் ஆசிரியரை தொடர்பு கொண்டு அவரின் பதிலும் விளக்கமும் பெறலாம்.
முக்கியமாக அஸ்வினி முத்திரையும் மூலபந்தம் என்பதையும் தெளிவாக விளக்கும் வகையில் உங்களுக்கு நல்ல அனுபவ அறிவு தேவை. அதுபோலவே ஓஜஸ் மூச்சு என்றால் என்ன என்பதையும் அதை எப்படி வெளியிட வேண்டும் என்ற தெளிவான செய்முறையும் தெரிந்திருக்க வேண்டும். அதோடு பத்துக்கு ஒன்று என்ற கணக்கில் இதை செய்ய வேண்டும் என்பதையும் அதற்கான காரணமும் விளக்கிட வேண்டும். இந்த முறையில் நீங்கள் தெளிவாக விளக்கமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு கற்றுத்தருவதில் தடை ஏதும் இல்லை. உங்கள் வாழ்க்கை துணையும் மகிழ்வார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.